ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் நான்கு முனை போட்டியா இருக்கும்னு பொதுவாக விவாதங்கள்ல பேசும்போதெல்லாம் சொல்றாங்க. ஆனா இன்னொரு பார்வை இருக்கு. அதாவது ரஜினிகாந்த் சொன்னார் இல்லையா, தமிழ்நாடு அரசியல் ஒரு வெற்றிடம் இருக்கு, அதை நிரப்புறதுக்கு தான் நான் வரேன்னு அவர் சொன்னார். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல ஒரு தேர்தல் நடந்து முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவர்னு மக்கள் தேர்ந்தெடுத்துட்டாங்க. ஆனால் இன்னைக்கும் ஒரு தரப்பு வந்து அதை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா எனக்கு என்ன பர்சனலாக தோணுது அப்படின்னா, திமுக தவெக இந்த ரெண்டு கட்சிகளை தவிர்த்து விட்டு பார்க்கும்போது மற்ற எல்லா கட்சிகள்லையுமே தலைமை குறித்தோ அல்லது தலைவர்கள் குறித்தோ வந்து ஒரு குழப்பமான ஒரு சூழல் நிலவுது. இல்லை அவங்க இன்னும் தங்களை நிரூபிக்க வேண்டிய ஒரு இடத்துல இருக்காங்க. இது பாமக நடக்கிற பிரச்சனை உதாரணமாக சொல்லலாம். தேமுதிகல விஜயகாந்த் அப்படிங்கிற ஒரு மாபெரும் தலைவரை மையமாக வச்சு கட்டமைக்கப்பட்ட இயக்கம் இன்னைக்கு அவர் இல்லாமல் அவங்க தேர்தலை எப்படி சந்திக்க போறாங்கன்ற ஒரு கேள்வி இருக்கு. மதிமுகல ஒரு மிகப்பெரிய பார்லிமெண்டேரியன், தமிழ்நாடு அரசியலில் ஒரு தவிர்க்க முடியாத தலைவர் வைகோ, அந்த கட்சிக்குள்ள இப்போ குழப்பங்கள் இருக்கு. இப்படி ஒவ்வொரு கட்சிகளும் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். எல்லா இடத்துலையுமே ஏதோ ஒரு சிக்கலும் குழப்பமும் இருக்கு. இப்போ திமுகன்னு எடுத்துக்கிட்டோம்னா அங்க முதல்வர் ஸ்டாலின் அவரை வேட்பாளராக முன்னிறுத்தி ஒரு தேர்தலை வெற்றி பெற்றது மட்டும் இல்லாம தொடர்ச்சியாக தேர்தல்களில் வெற்றி பெற்று அவருக்கான ஒரு இடத்தை உறுதி செஞ்சிருக்காரு. அடுத்த ஜெனரேஷனுக்கான லீடரையும் அடையாளம் காட்டிட்டார். vijay ஒரு ஆக்டர் டேர்ன்டு பொலிட்டிஷியனா இருக்கிறதுனால அவருக்கான ஃபேன் பேஸை ஒரு கட்சியா கட்டமைச்சு தலைமையை வந்து முழுமையா ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கட்சியை வச்சிருக்காரு. இப்போ என்னதான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பத்தாண்டு ஆட்சியை தாண்டி ஒரு பலமான எதிர்கட்சியா உட்கார்ந்து இருந்தாலும் கூட இன்னைக்கும் அந்த கட்சிக்குள்ளேயே அவருடைய தலைமையை கேள்வி எழுப்பக்கூடியவர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அந்த கட்சியினரே அதை ஒத்துப்பாங்க. ஸோ அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் அப்படிங்கிறது நான்கு முனை போட்டி அப்படின்னு சொல்றது பொருத்தமா இருக்குமா, இல்ல ஒவ்வொருத்தருமே வந்து தங்களுடைய தலைமையையும் தங்களுடைய அரசியல் இருப்பையும் உறுதிப்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பு, இல்ல கடைசி வாய்ப்பு, இல்ல அதை வெளிப்படுத்தி ஆகணும் அப்படிங்கிற தேர்தல்?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரையில ஒரு லீடர்ஷிப்புக்கான ஒரு தலைவனை தேர்ந்தெடுப்பதற்கான ஒரு தேர்தல் களமாக தான் இருக்க போகுது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா கடந்த ஒரு பத்து வருடங்களாக பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலுக்கு பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவுடைய மறைவுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு அரசியல் வெற்றிடம் அப்படின்றது இருக்கு அப்படின்றது எல்லாருமே அக்செப்ட் பண்ணிப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு வந்து தமிழக முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் அப்பான்னு ஒரு கேம்பெயின் ஒன்று ஸ்டார்ட் பண்றாரு. அதாவது என்னை வந்து எல்லாரும் அப்பான்னு அழைக்கிறாங்கன்னு சொல்லும்போது அதற்கான அந்த ஃபீட்பேக்குன்றது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஒரு கிரிட்டிசிசம் பண்ணக்கூடிய வகையில் இருந்தது அப்படின்றத, ஒரு கிண்டல் பண்ணக்கூடிய வகையில் இருந்தது அப்படின்றத பார்க்க முடிஞ்சது. திரு ஸ்டாலின் அவர்களை பொறுத்தவரையில் கட்சிக்குள்ளேயும் சரி ஆட்சியிலையும் சரி அவர் வந்து ஒரு லீடராக எமர்ஜ் ஆயிருக்காரு அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதே நேரத்தில் வந்து அது ஒரு யூனிவர்சல் ஒரு அக்செப்டன்ஸ் இருக்கா அப்படின்றது ஒரு பெரிய கேள்வியை எழுப்பக்கூடியதாகத்தான் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் சொன்னது மாதிரி எல்லா கட்சிகள்லையுமே வந்து அந்த தலைமை யார், அடுத்த தலைமை யார் அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி இருந்துகிட்டே இருக்கு.
திமுகவை பொறுத்தவரையில அடுத்த தலைமை அப்படின்றது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் அப்படின்றது உறுதிப்படுத்திட்டாங்க. இருந்தாலுமே கூட வந்து இப்ப அடுத்த ஐந்து ஆண்டுகளையும் ஆட்சி செய்யக்கூடிய நமக்கு வந்து ஒரு ப்ரொடெக்ஷனான ஒரு பாதுகாப்பான ஒரு ஆட்சியை கொடுக்கக்கூடிய ஒரு தலைமை யாராக இருக்க போகிறார்கள் அப்படின்ற ஒரு கேள்வி மக்களுக்குள்ள இருக்கு அப்படின்றது நான் பார்க்குறேன். இப்போ நீங்கள் தேமுதிக எடுத்துக்கிட்டாலும் சரி, மதிமுக எடுத்துக்கிட்டாலும் சரி, பாமக எடுத்துக்கிட்டாலும் சரி, எல்லா இடத்துலையுமே அந்த லீடர்ஷிப் கிரைசிஸ் அப்படின்றது அதிகமாக இருக்குது. இப்போ நீங்கள் சொன்னது மாதிரி திமுகலையும் தமிழக வெற்றி கழகத்தில் மட்டும்தான் உங்களுக்கு அந்த லீடர்ஷிப் கிரைசிஸ் அப்படின்றது இல்லையே தவிர ஓரளவு அங்கே வந்து அக்செப்டபிள் லீடர் இருக்காங்க. இப்போ திமுகவில் பார்த்தோம் அப்படின்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அப்படின்றது தான் அடுத்த ஜென்ரேஷன் ஆஃப் லீடர் அப்படின்றது தெரிஞ்சிருச்சு. தவெகவை பொறுத்தவரையில் அவங்களுடைய லீடர் பாப்புலரான ஒரு ஹீரோ vijay அப்படின்றதும் தெரிஞ்சிருச்சு. மற்ற எல்லா கட்சிகள்லையுமே வந்து அந்த லீடர்ஷிப் கிரைசிஸ் இருக்கு. குறிப்பாக அதிமுகவை பொறுத்தவரையில் எடப்பாடி பழனிசாமி கடந்த நான்கு ஆண்டுகளாக அவர் வந்து மக்கள் சார்ந்த பிரச்சனைகளில் என்னென்ன பிரச்சனைகளில் அவர் வந்து முன்னிலை வகித்து பேசியிருக்காரு. எப்படி வந்து திமுக ஒரு எதிர்கட்சியாக இருந்த பொழுது எல்லா பிரச்சனைகள்லையும் பொலிட்டிசைஸ் பண்ணாங்க, எல்லா பிரச்சனைகளையும் மக்கள் சக்தியோடு இணைந்து அது மக்களுடைய பிரச்சனையாக முன்னிறுத்தினாங்களோ அந்த மாதிரியான முன்னெடுப்புகளை அதிமுக செய்யவே இல்லை. அதன் தொடர்ச்சியாக பார்த்தோம்னா அந்த கட்சியிலையும் உட்கட்சி பிரச்சனைகள் வந்து தீராத தலைவலியா அவருக்கு இருந்ததை பார்க்க முடிஞ்சது. இப்போ நடக்கக்கூடிய இந்த சட்டமன்ற தேர்தலில் கூட எப்படியாவது நம்ம வந்து இந்த கட்சியை நம் கட்டுக்குள் வைத்திருக்கணும் அப்படின்றது தான் அவருடைய பிரதான நோக்கமாக இருக்கே தவிர அவர் வந்து ஒரு உண்மையாகவே ஒரு ஸ்ட்ராங் ஆப்போசிஷன் லீடராக வந்து எல்லா நேரங்கள்லையும் இருந்தாரா அப்படின்றது ஒரு பெரிய கேள்வி. உதாரணத்துக்கு இப்போ நடந்த தாவேக்காவுடைய இந்த அஜித்குமாருக்கான நீதி கேட்கக்கூடிய அந்த போராட்டத்தில் கூட பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து ஒரு பெரிய போராட்டம் அப்படின்னு பலராலையும் அப்ரிஷியேட் பண்ணப்படுது. காரணம் வந்து ஆப்போசிஷனுடைய ஸ்பேஸை வந்து vijay எடுத்துட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்போ இங்கே ட்ரூ ஆப்போசிஷன் லீடராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி ஏன் வந்து ஒவ்வொரு இஷ்யூஸ்லையும் அவர் மக்கள் சார்ந்து இன்னும் ஆக்ரோஷமாக ஆளக்கூடிய கட்சியை வந்து எதிர்த்து கேள்வி கேட்காம இருக்கிறார் அப்படின்றது ஒரு ஆச்சரியப்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு.
ஆக்சுவலாக நான் முன்னாடி சொன்ன அந்த லிஸ்ட்ல பிஜேபியை மறந்துட்டேன். அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலையை ப்ரொஜெக்ட் பண்ணி அவங்க ஒரு விஷயத்தை கட்சிக்குள்ளே உருவாக்குனாங்க. ஒரு வைப்ரேஷன் அங்கே இருந்தது. அவர் ஒரு ஃபயர் பிராண்ட் லீடராக இருந்தார். அண்ணாமலையை மாற்றிட்டு நயினாரை ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கல் மூவாக அவங்க கொண்டு வராங்க. அதுக்கு காரணங்கள் இருக்கு. ஆனால் இன்னும் பாஜக தொண்டர்கள்ல பெருமளவுக்கு புதிதாக வந்த தொண்டர்கள் இந்த தலைமையை ஏற்றுக்கல, அண்ணாமலைக்கு ஒரு அநீதி இழைக்கப்பட்டதா நினைக்கிறாங்கன்ற ஒரு கருத்தும் அங்கே நிலவுது. அப்படி பார்க்கும்போது நம்ம சொன்ன அந்த அந்த லாஜிக் இருக்கு இல்லையா, அதாவது இன்னைக்கு பல கட்சிகள்ல இந்த சிக்கல் இருக்கு. முதல்ல அவங்க கட்சிக்குள்ளேயே வந்து பல விஷயங்களை பேசி தீர்த்து ஒரு முடிவுக்கு வந்த பிறகுதான் அவங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படிங்கிற போர்க்களத்துல நம்ம எந்த இடத்துல நிக்க போறோம், நமக்கான வெற்றி என்ன, வெற்றிக்கான வியூகம் என்னன்றதை வகுக்க வேண்டிய நேரத்துல அவங்க கட்சிக்குள்ள இருக்கிற பிரச்சனைகளை தீர்க்க வேண்டிய நிலையில இன்னைக்கு பல கட்சிகள் இருக்காங்க. அதுதான் திமுகவுக்கு பெரிய அட்வான்டேஜாகவும் இருக்கு. ஆனா எனக்கு இதுல இன்னொரு பார்வையும் வருது, ஒரு கேள்வியும் வருது. எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமையை கேள்விக்குள்ளாக்குறாங்க, அதிமுக பலவீனமாயிருச்சுன்னு பேசுறாங்க. ஆனாலும் இன்னைக்கு அவர் எங்கெல்லாம் பிரச்சாரத்துக்கு போறாரோ அங்க பெரிய அளவுக்கான கூட்டம் வருது.
கட்சியினுடைய கட்டமைப்பு பலமா இல்லாம அப்படி ஒரு கூட்டத்தை திரட்டி அவர் பேசி முடிக்கிற வரைக்கும் அதை நிறுத்தி வைக்க முடியாது. ஆங்காங்கே சில குளறுபடிகள் இருக்கலாம், சில இடத்துல வந்து கூட்டம் கூட்ட முடியாமலோ இல்லை கூட்டம் கம்மியா இருந்திருக்கிறது, அதெல்லாம் நெக்லிஜிபிளா இருக்கு. பட் ஓவராலா பார்த்தா அவர் கேம்பெயின் ஸ்டார்ட் பண்ண டேல இருந்து இன்னைய வரையும் அவங்க வந்து இல்லப்பா நாங்க இன்னும் கிரவுண்ட்ல தான் இருக்கோம், நாங்க கேம்ல கண்டிப்பா இருக்கோம், எங்களுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டின்னு சொல்லக்கூடிய வகையில அவங்க கிரௌடை காமிச்சிக்கிட்டே இருக்காங்க. அப்போ எந்த இடத்துல ஒரு தப்பு நடக்குது? இப்போ அவங்க பண்றதுதான் ரியாலிட்டி அப்படின்னா எல்லாருமே வந்து தவறா அதிமுக பத்தி கணிக்கிறாங்களா? எந்த இடத்துல அந்த கேப் இருக்கிறதா பாக்குறீங்க?
இப்போ அதிமுக வந்து அண்டர் எஸ்டிமேட் பண்ணவே முடியாது. அவங்க வந்து ஒரு அண்டர் கரண்ட் மாதிரி. நீங்கள் வந்து அந்த ரிசல்ட் வரும்பொழுது தான் அவங்களுடைய உண்மையாலே அவங்களுடைய சக்தி என்ன அப்படின்னு எல்லாராலையுமே உணர முடியும். அதை தாண்டி வந்து ஆட்சி அதிகாரத்தில் முப்பது ஆண்டுகளுக்கு மேலே அவங்க அதிகாரத்தில் இருந்திருக்கிறாங்க. அவங்களுடைய கட்டமைப்பு அப்படின்றது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனுடைய வெளிப்பாடு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அவ்வளோ ஆன்டி இன்கம்பன்சி இருந்தும் கூட எடப்பாடி பழனிசாமியால் அந்த கூட்டணியால் எழுபத்தைந்து இடங்கள் வெற்றி பெற முடிந்தது அப்படின்றத பார்க்க முடியுது. நிச்சயமாக அந்த கட்சிக்கு வந்து கட்டமைப்பு அப்படின்றது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இப்போ இருக்கக்கூடிய நம்பிக்கை என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாகவே ஒருங்கிணைந்த அதிமுகவாக அது வந்துவிடும் அப்படின்ற ஒரு சின்ன நம்பிக்கை இருப்பதை பார்க்க முடியுது. ஏன்னா சட்டமன்ற தேர்தலில் ஒன்று திமுக ஆட்சியில் இருக்கணும், இல்லை அதிமுக ஆட்சியில் இருக்கணும் அப்படின்ற ஒரு போட்டி மனநிலை அப்படின்றது இயல்பாகவே அந்த தொண்டர்களுக்கு இருக்கு அப்படின்றத புரிஞ்சுக்க முடியுது. இது ஒரு காரணமா இருக்கலாம். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா, இன்னைக்கு கூடக்கூடிய கூட்டம் எல்லாமே ரொம்ப ஆர்கானிக்கா வந்து கூடுதா அப்படின்றதும் ஒரு பெரிய கேள்வி. இப்ப விஜய்க்கு வேணா ஆர்கானிக்கா வந்து கூடுது அப்படின்னு சொல்றாங்க. மற்ற எல்லா கட்சிகள்லையுமே வந்து நீங்க குறைந்தபட்சம் அவங்களுக்கு ஏதாவது நீங்க பண்ணா மட்டும்தான் அவங்க வருவாங்க. நீங்க வந்து ஒரு ஐநூறு ரூபாயோ இல்லை முந்நூறு ரூபாயோ அந்த கூட்டத்துக்காக வரவழைப்பதற்கு அவங்களுக்கு நீங்க ஏதாவது கொடுத்தே ஆகணுன்ற ஒரு நிலைமை தான் இருக்கு. ஸோ அப்படி கூட வந்து கூட்டிட்டு வந்திருக்கலாம் அப்படின்றது ஒரு பார்வை. இன்னொரு பார்வை என்னன்னா, டூ எர்லியரா வந்து எடப்பாடி பழனிசாமி இந்த மாதிரியான கேம்பெயின் போறாரு, இப்பவே வந்து அந்த கட்சியுடைய நிர்வாகிகளுடைய பணத்தை வந்து அவர் தேவையில்லாம பர்ன் அவுட் பண்றாரு. இப்ப பர்ன் அவுட் பண்ணிட்டாரு அப்படின்னா இது இதுக்கு அடுத்தும் அவர் ஒரு கேம்பெயின் போக வேண்டியது இருக்கும். நிச்சயமா இந்த செப்டம்பருக்கு பிறகு vijay போறாரு, மற்ற கட்சியில இருக்கக்கூடியவங்க போறாங்க, திமுக இன்னும் பெரிய அளவுல அவங்களுடைய கேம்பெயின் ஸ்ட்ராட்டஜியை வந்து வகுப்பாங்க, ஸ்டாலின் அவர்கள் வந்து எல்லா இடங்களுக்கும் போவாரு. அப்ப அந்த நேரத்துல வந்து அதிமுக மாவட்ட செயலாளர்கள்ட்ட செலவு பண்றதுக்கே பணம் இருக்காது. ஒரு முன்னாள் அமைச்சர்கள்னா தப்பிச்சுப்பாங்க, அமைச்சர் பதவியை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய இன்னைக்கு இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் நிச்சயமாக அவங்க வந்து அவங்களுடைய பணத்தை இழக்க நேரிடும் அப்படின்னு ஒரு பார்வை வைக்கப்படுது. எது எப்படி இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரையில அவர் ஸ்டார்ட் பண்ண அந்த இரண்டு மூன்று நாட்கள் அவர் பேசிய பேச்சு அப்படின்றது நிச்சயமாக ஆர்எஸ்எஸ் என்ன பேசுவாங்களோ அதனுடைய வெளிப்பாடாக இருந்தது அப்படின்றது தான் எல்லாருடைய ஒரு பொது கருத்தாக இருந்ததும் பார்க்க முடிஞ்சுது. ஆனா இப்போ வந்து அவர் திமுகவை டைரக்டா அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. ரொம்ப வேலிடான பாயிண்ட்ஸ் எடுத்து வந்து அவருடைய அட்டாக் அப்படின்றது இருக்கு. நிச்சயமா இது வந்து அதிமுக தொண்டர்களுக்கு ஒரு உற்சாகத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இயல்பாகவே திமுக எதிர்ப்பை தீவிரப்படுத்தும் போது அதிமுக தொண்டர்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி, ஒரு மகிழ்ச்சி அப்படின்றது ஏற்படும். ஸோ அதை வந்து அவர் கையில் எடுத்திருக்காரு அப்படின்னு நான் பாக்குறேன்.
எனக்கும் நீங்க சொன்ன மாதிரி சில சந்தேகங்கள் இருந்தது. ஏன் இவர் இப்படி பேசுறாரு, அதிமுகவினுடைய ஸ்டைல் என்ன, அவங்களுடைய அரசியலுங்கிறதே வேற, பிஜேபி சாயம் தெரியுதே, இவர் இதெல்லாம் பேசணுமா அப்படிங்கிற கேள்விகள் வந்தது. ஆனா இப்போ அவர் அடுத்தடுத்த இடங்கள்ல பேசும்போது இதுல ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கலான மூவ் இருக்கலாம்னு எனக்கு தோணுது. அதாவது இப்போ இந்த கொங்கு பகுதிகள் அப்படின்னு எடுத்துக்கும் போது அதிமுக வெற்றி பெறுவதற்கு அவங்களுடைய வாக்குகள் போதுமானதாக இருந்தாலும் பிஜேபிக்கும் அங்க பெரிய ஒரு செல்வாக்கு இருக்கு, அடுத்த நிலையில கண்டிப்பா இருக்கும். அப்போ அவங்க ரெண்டு பேரும் அங்க வந்து ஜெல்லாக வேண்டிய ஒரு தேவை இருக்கு. இன்னொன்னு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி ஒரு விஷயத்தை கிளியரா புரிஞ்சுக்கிட்டாரு. நம்ம என்ன பண்ணாலும் ஒரு நியர் ஃபியூச்சர்ல சிறுபான்மையினர் வாக்குகள் அதிமுகவுக்கு வருவதற்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு வராததை ஏன் நம்ம வந்து மறுபடியும் மறுபடியும் முயற்சி பண்ணணுங்கிற அந்த இடத்துல தான் அவர் ஒரு முடிவு எடுக்கிறாரு. பரவாயில்ல, சரி பாஜகவோட போவோம், எப்படியும் சிறுபான்மையினர் வாக்குகள் வரப்போறது இல்லை, சரி அங்க போயிட்டோம். அப்போ அதிமுக மேல இந்துத்துவா ஆதரவாளர்களுக்கோ இல்ல பாஜக ஆதரவாளர்களுக்கோ முழுமையான நம்பிக்கை இருக்கா அப்படின்னா இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா கடந்த தேர்தலில் தான் இவங்க வேற ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. அதனால அந்த விஷயத்த வந்து அவர் சரி பண்ணணும்னு நினைக்கிறாரு. எப்படி இது வரப்போறது இல்லை, நமக்கு தேவையான வாக்குகள் அப்படிங்கிறது இப்போ சிறுபான்மையினரை தவிர்த்து வேற யார் யாரெல்லாம் இருக்கா அவங்கள வந்து அதிமுக தான் நம்பிக்கையா, நமக்கான இயக்கம் அதுதான்ப்பா, அவங்க நமக்கான பிரச்சனைகளை பேசுவாங்க, நமக்காக குரல் கொடுப்பாங்கிற நம்பிக்கையை ஏற்படுத்துறது. அதுக்கடுத்து வட மாவட்டங்கள்னு வரும்போது அங்க அவங்களுக்கு தேவை என்ன அப்படின்னா அதிமுகவுக்கு அடுத்தது பாமகவினுடைய வாக்குகள். இன்னும் வெளிப்படையா சொல்லணும் அப்படின்னா வன்னியர் சமூகத்தினுடைய வாக்குகள் இருந்தா பல இடங்கள்ல ஜெயிக்க முடியுன்றத தேர்தல்கள் நிரூபிச்சிருக்கு. அப்போ வன்னியர் இடஒதுக்கீடுல நான் இன்னும் ஸ்ட்ராங்கா தான் இருக்கேன், நான் தான் அப்ப கொடுத்தேன், நீதிமன்றத்தினால அது இப்போ நடைமுறையில் இல்லாம இருக்கு, மறுபடியும் நான் வந்தா கொடுத்துடுவேன் அப்படிங்கிற அந்த ஃபேக்டர். ஸோ அந்த வட மாவட்டங்களுக்கு இந்த ஸ்ட்ராட்டஜி, கொங்கு பகுதிக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லி வாக்குகள் வாங்குவதற்கு என்ன தேவைங்கிறத ஒரு மாவட்ட செயலாளராக ஒரு கள போராளியாக இருந்து அவருக்கு பல விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில தான் இந்த எலெக்ஷனுக்கு அவர் ஒரு கேம்பெயின் பண்றாருன்னு நான் நினைக்கிறேன். அதாவது மீடியால இதை பத்தி பேசினா ரெண்டு நாளைக்கு நம்மள டிபேட் பண்ணுவாங்க, இல்ல ட்விட்டர்ல நம்மள வந்து பெரிய அளவுக்கு விமர்சிப்பாங்க. பண்ணா பண்ணிட்டு போட்டோம், கிரவுண்ட் அரசியல்ன்றது நமக்கு என்னன்னு தெரியும். இங்க இதை பண்ணா போதும், இந்தந்த மண்டலங்கள்ல நம்ம ஈஸியா ஜெயிச்சிடலாங்கிற ஒரு பிளானோட போற மாதிரி
இந்த இடத்துல தான் I think அவங்களுடைய தேர்தல் வியூ வகுப்பாளர்கள் சரியாக அவரை கைட் பண்ணுறாங்கன்னு கூட எனக்கு தோணுது. உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி கோயம்புத்தூர் ரீஜனை பொறுத்தவரையில் அதிமுக பாஜகவுடைய வாக்கு சதவீதம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்குறாங்க. அங்கே வந்து வாக்காளர்களுடைய மனநிலை எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்குறாங்க. ஸோ எந்தெந்த இடத்துல வந்து என்ன மாதிரியான பிரச்சார யுக்திகளை நம்ம ஹேண்டில் பண்ணும்போது அந்த மக்களுடைய அபிமானத்தை பெற முடியும், அந்த மக்களை எப்படி நம்மளுடைய வாக்காளர்களாக வந்து கன்வெர்ட் பண்ண முடியும் அப்படின்றது ஒரு நிச்சயமாக ஒரு ஸ்ட்ராட்டஜியாக இருக்கலாம்னு நினைக்கிறேன். இப்போ நிறைய இடங்கள்ல என்ன ஆகும் அப்படின்னா, இப்போ கோயம்புத்தூர்ல பேசக்கூடிய இந்த விஷயத்த வந்து அவர் தேனியிலையோ இல்லை மற்ற இடங்கள்லையோ பேசிட முடியாது. ஸோ எந்த ரீஜனில் என்ன பேசணுன்றதை வந்து டிசைன் பண்ணி தான் அவங்க பேசுகிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். இந்த கிரிட்டிசிசம் அப்படின்றது சோஷியல் மீடியாவில் ஒன் ஆர் டூ டேஸ் இருக்கும். பட் ஆனால் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களை பொறுத்தவரையில் அவங்களுடைய அந்த ஓட் கன்வர்ஷன் அப்படின்றது இந்த மாதிரியான விஷயங்களை பேசும்போது நேச்சுரலாக அது நடக்கும் அப்படின்றது கூட அவங்களுடைய கணிப்பாக இருக்கலாம்.
இப்போ இதனுடைய எக்ஸ்டெண்டட் வெர்ஷனாக நான் பார்க்கறது வந்து ஆக்சுவலாக எடப்பாடி பழனிசாமி அவர்களோட அந்த கேம்பெயினில் வந்து எல்லாருக்கும் அவர் ஆச்சரியத்தையும் ஒரு ஆர்வத்தையும் ஏற்படுத்த போகிறது தென் மாவட்டங்களில் அவர் பண்ண போகிற கேம்பெயின் தான். அந்த இடத்துல அவர் கண்டிப்பாக ஏதோ ஒரு பெரிய ஒரு கேமை கையில் வச்சிருக்காரு, இல்லை ஒரு ட்ரம்ப் கார்டு அவருக்கு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அது சரியா எனக்கு கெஸ் பண்ணுறது சரியா நடக்குமான்னு தெரியல. பட் ஆனால் சசிகலா விஷயத்துல ஒரு பாசிட்டிவாக ஏதாவது மூவ் பண்ணுவார்னு நினைக்கிறேன். ஏன்னா டிடிவி தினகரனையோ ஓபிஎஸ்ஐயோ அப்படியான ஒரு இடத்துல அவர் வந்து அரவணைக்கிறதோ இல்லை அவங்க மேலே ஒரு சாஃப்ட் கார்னர் கொண்டு வர்றதோ கட்சிக்குள்ளேயும் இல்லை அவர் தலைமையை வந்து கேள்விக்குள்ளாகலாம். பட் சசிகலான்ற ஃபேக்டர் வந்து இதுவரையும் அவங்க வந்து ஒரு அமைப்பா உருவாகலை. அதே நேரத்தில் ஒரு ராஜமாதா ரோல் தான் அவங்களுக்கு. அவங்க எலெக்ஷன்ல ப்ளே பண்ண போறது இல்லை. ஸோ அவங்க வெளியே இருக்கட்டும், பட் இருந்தாலும் அவங்க மேலே எனக்கு மரியாதை இருக்கு. இன்னொன்று அவர் மேலே இருக்கக்கூடிய அந்த பட்டம், இவர் வந்து அவங்க கொடுத்த பதவியை வந்து திருப்பி கொடுக்கல, துரோகம் பண்ணிட்டாரு அப்படிங்கிற ஒரு கிரிட்டிசிசம் இருக்கு இல்லையா, அது எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வைக்கிறது மட்டும் இல்லாமல் அங்கு ஒரு சமூகம் அவர் மீது அதிருப்தியாக இருப்பதாக சொல்லப்படக்கூடிய சூழல்ல அதை சரி பண்ணணும், அதுக்கு வந்து ஒரு சொல்யூஷன் கொடுக்கணுன்ற மாதிரி சசிகலா விஷயத்துல ஏதாவது பேசுவார் அப்படின்னு எனக்கு தோணுது. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க.